இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நவராஜ மண்டலம். இதனுடைய மையத்தில் பார்த்தோம்னா காலத்தின் அதிபதியான காலாதீஸ்வரர் அங்கே தான் அருள்பாலிக்கிறார். இவரை சுற்றியும் முதல் வந்து ஒன்பது கிரகங்கள், பிறகு பன்னெண்டு ராசி, இருபத்தேழு நட்சத்திரம். ஒன்பது கிரகங்கள் வந்து வெவ்வேறு திசையை நோக்கி இருக்கும். இங்கே வந்து கிரகங்கள் வந்து வட்ட வடிவில் இருக்கும், முந்நூற்றி அறுபது டிகிரியில் இருக்கும். நாகர நாகதேவதைகள் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நாகதேவதைகளில் வந்து விசேஷம் என்னன்னா, கணவன் மனைவிமார்களுடைய ஒற்றுமைக்கும், குழந்தை பாக்கியத்திற்கும், வியாபார தடை, திருமண தடை, தொழில் தடை, இதற்குண்டான நாகதேவதைகளும் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. நூற்றி எட்டு சன்னதிகளில் வந்து வைணவமும் சைவமும் எல்லாம் கலந்த விடமாக ஒரு சங்கமமாக இங்கே உள்ளது. இந்த கோயில் தான் இந்த சாமி தான் இருக்குங்கிற இது கிடையாது. எல்லா தெய்வங்களும் சங்கமமாக இங்கே இருக்கும். இதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. அன்பர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பதினெட்டு கைகள் கொண்ட அஷ்டதஜபுஜ ஆதி மகாலட்சுமியுடைய கோயிலாகும். இக்கோயிலை சுற்றி வலதுபுறம் சப்தகன்னிகளும், பின்புறம் அஷ்டலட்சுமியும், இடதுபுறம் சப்த மாதாக்களும் அமைக்கப்பட்டுள்ளது. நாட்டியசாலை நாட்டியசாலையில் நவராத்திரியினுடைய கொலு விசேஷங்கள் நடத்தி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவதாரம் எடுக்கும் அம்மா அம்மனுடைய அவதாரம் அலங்காரமும் நடைபெறுகின்றது. நாட்டியசாலையில் நாடகங்கள், ஆன்மீக சொற்பொழிவுகள், நடனக்கலை கலைஞர்களை வைத்து கொண்டு இங்கே நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். அதற்காக இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. மற்றபடி யாகங்களும் சொற்பொழிவுகளும் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நவராஜ மண்டலம். நவராஜ மண்டலம்ங்கிறது ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வட்ட வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனுடைய மையத்தில் பார்த்தோம்னா காலத்தின் அதிபதியான காலாதீஸ்வரர் அங்கே தான் அருள்பாலிக்கிறார். இவரை சுற்றியும் முதல் வந்து ஒன்பது கிரகங்கள், பிறகு பன்னெண்டு ராசி, இருபத்தேழு நட்சத்திரம். அதாவது முந்நூற்றி அறுபது டி டிகிரியில் தான் இருக்கும். அதாவது கிரகங்கள் வந்து ஒன்பது கிரகங்கள் வந்து வெவ்வேறு திசையை நோக்கி இருக்கும். இங்கே வந்து கிரகங்கள் வந்து வட்ட வடிவில் இருக்கும், முந்நூற்றி அறுபது டிகிரியில் இருக்குது. இது ஒவ்வொரு நட்சத்திரமும் நான்கு பாதங்களாக இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. அசுவனியிலிருந்து ரேவதி வரைக்கும் இந்த நட்சத்திரம் வந்து சுற்றிலும் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. பன்னெண்டு ராசிக்காரர்களும் அதனுடைய ராசியினுடைய அதிபதியான தேவர்களும் இங்கே அமைந்துள்ளது. இது வந்து இது மதுரை மாவட்டத்திலே புதுவிதமாக அமைக்கப்பட்டுள்ளது இந்த கோயிலானது. இது ஒரு பிரமிப்பாகவும் பார்க்கப்படுகின்றது. ராசி இங்கே தான் இருக்கும். மேஷம், ரிஷபம், மிதுன ராசியுடைய தேவதை, கடக ராசியுடைய தேவதை, அடுத்தது சிம்ம ராசியுடைய தேவதை, அடுத்ததாக கன்னியா ராசியினுடைய தேவதை, துலா ராசியினுடைய தேவதை, அடுத்ததாக விருட்சிகம், அடுத்தது தனுசு ராசி, அடுத்தது மகரம், அடுத்தது கும்பம், கும்பராசி. அடுத்ததாக மீன ராசி. இவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது பார்க்கின்றது நட்சத்திரனுடைய தேவர்கள், அஸ்வனி தேவர்கள், பரணி நட்சத்திரத்துடைய தேவன். அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரம், அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம், அடுத்தது மிருகசீர்ஷம், அதுக்கு அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம், அதுக்கு அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரம், அடுத்தது பூசம் நட்சத்திரம், அடுத்தது ஆயில்யம், அடுத்தது மகம், அடுத்தது பூரம், அடுத்தது உத்திரம், அடுத்தது ஹஸ்தம், அடுத்தது சித்திரை, அடுத்தது சுவாதி, அடுத்தது விசாகம், அடுத்தது அனுஷம், அடுத்தது கேட்டை, அதற்கு அடுத்தது மூல நட்சத்திரம், அடுத்தது பூராடம், அடுத்தது உத்திராடம், அதற்கடுத்து திருவோணம், அதற்கு அடுத்து அவிட்டம், அதற்கு அடுத்தது சதயம், அதற்கு அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம், அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம், கடைசியாக உள்ளது ரேவதி நட்சத்திரம். இவ்வாறாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசி, ஒன்பது கிரகங்கள், காலத்தின் அதிபதியான காலாதீஸ்வரர் எல்லாம் அமைந்த ஒரு நவராஜ மண்டலமாக அமைக்கப்பட்டுள்ளது. எல்லா கோயில்லையும் நவகிரகங்கள் வந்து வெவ்வேறு திசையை நோக்கி இருக்கும். இங்கே வந்து ஒரே வட்ட வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது.
அன்பர்களே, இங்கே அமிர்தேஸ்வரரை சுற்றி நாகர நாகதேவதைகள் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நாகதேவதைகளில் வந்து விசேஷம் என்னன்னா, கணவன் மன மனைவிமார்களுடைய ஒற்றுமைக்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் வியாபார தடை, திருமணத்தடை, தொழில் தடை இதற்குண்டான நாக தேவதைகளும் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. உடல் உபாதை உள்ளவர்களும் இங்கே வந்து மஞ்சள் நீராட்டி அபிஷேகம் செய்யலாம். தங்கள் கையாலேயே அபிஷேகம் செய்யலாம். நாகதேவதையுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும் இங்கு. இங்கே வந்து அஷ்டநாகம், வாசுகி நாகம், ஆதிசேஷன், அப்புறம் காளிங்கன், அப்புறம் வந்து கார்கோடகன், இவ்வாறாக அஷ்டநாகங்கள் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. இது நாகபந்தம், நாகபந்தத்தினுடைய நாகசிலைகள். யாருக்கெல்லாம் உடல் உபாதைகள் இருக்கோ இந்த நாகருக்கு அபிஷேகம் செய்து வணங்கினால் உடல் உபாதைகள்லாம் நீங்கும். இது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆறரை ஏக்கர் இந்த கோயிலுடைய இடம். ஆறரை ஏக்கர் இடம் கொண்ட கோயில் இது. நூற்றி எட்டு சன்னதிகளில் வந்து வைணவமும் சைவமும் எல்லாம் கலந்த விடமாக ஒரு ஒரு சங்கமமாக இங்கே உள்ளது. இங்கே இந்த கோயிலில் வந்து வந்தோம்னா எல்லா தெய்வங்கள், எல்லா சமய தெய்வர்களை வந்து நீங்கள் ச தரிசிக்கலாம். அதோடு இல்லாமல் நட்சத்திர தெய்வ தேவர்களையும் பார்க்கலாம். பதினெட்டு சித்தர்கள், சப்தரிஷிகள், ரிஷிமார்களையும் இங்கே வந்து தரிசிக்கலாம். இந்த கோயிலில் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து இந்த சாமி தான் இருக்குங்கிற இது கிடையாது. எல்லா தெய்வங்களும் சங்கமமாக இங்கே இருக்குது. இதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. இவ்வாறான சிறப்பாக அமைந்துள்ள இக்கோயிலுக்கு பக்தர்கள் அனைவரும் வந்து வணங்கி அவர்களுடைய மனக்குறைவுகளையும் தேவைகளையும் பிரார்த்தனை செய்து நிவர்த்தி அடைய வேண்டும் என்று கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.